கிழி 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 தான். சும்மா அல்வா துண்டு மாதிரி ஒரு டாஸ்க்கு கொடுத்தார் பிக் பாஸ். இந்த பிள்ளைங்க என்ன பண்ணுதுன்னு ஓகே, ஒன்று ஒன்றும் போயின்னு இருக்கு. ஆனால் இந்த ரம்யா வந்து ரொம்ப சாண்ட்ராவை பற்றி பேசிட்டா. அவள் பேசினா இல்லைன்னு சொல்லலை அது, பட் ஆனால் அது உள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே பேசாத ஒரு குணம் அது. அதாவது அந்தந்த நேரத்துக்கு மாறிடும் மனசு, மனசு மாறிடும், அங்கே இருக்க சுச்சுவேஷனுக்கு மாறிடும் மனசு. அந்த மாதிரியா அது வந்து ரொம்ப பொய்யா நடிக்கிறதுன்றதுன்னு சொல்ல முடியாது. அது படப்படன்னு பேசிடுறா. அப்புறமா அது நீங்களாம் என்ன பண்ணுறீங்க, நீ மன்னிப்பு கேட்குறீங்க, அவளுக்கு அந்த இது போகணுமான்ற மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கா அவள். பிரவீன் வந்ததுலேருந்து என்னமோ கிச்சன்லேயே இருக்கான், என்னன்னு தெரியல, கிச்சனையே பிடிச்சிட்டு இருக்கான் பாவம். சபரி இப்போ வாட்டர் மிலன் கிட்ட இருந்து ஓடுற நிலமையில ஆயிட்டான். ஏன்னா அவன் இவனை வச்சு ரொம்ப படுத்தி எடுக்கிறான். அதனால வாட்டர் மிலனை வச்சு மிலன் கூப்பிட்டா ஓடவே ஆரம்பிச்சிட்டான் சபரி. வினோத்து மோதிக்கிட்டே இருக்கு, இது அமைதியாக இருக்கான். ஒரு வாட்டி இதுங்க ரெண்டும் பேசிக்கிறப்ப வினோத்தும் திவாகரும் பிக் பாஸ் அந்த பீப் சவுண்டு, அதாவது அந்த வார்த்தை ஏதோ ஒன்று அடிச்சு போச்சு. வினோத் வார்த்தையை விட்டுட்டான், அந்த இடத்துல பீப் சவுண்டை போட்டுட்டாரு பிக் பாஸ். ஸோ இப்படி போயின்னு இருக்கு. ஓகே, இன்றைக்கும் டாஸ்க்கு இந்த இது டாஸ்க் வச்சு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பிக் பாஸ் அடிபொழி எடுத்துட்டான் பணப்பெட்டியை. அவன் எடுப்பான்னு கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்தது. ஏன்னா அவனுக்கு நல்ல ஃபேன்ஸு. அரோரா எடுப்பாளோ இல்லை சாண்ட்ரா எடுப் எடுப்பாளோ அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்தது. கடைசியில் வினோத் எடுத்துட்டான். ஏன்டா டேய், உனக்கு தான் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்களேடா, நீ இந்த பேச்சுக்காகவே போயிருக்கலாம். அதுக்கப்புறம் வாட்டர் மில்லனும் இவனும் டேஷ் ஆகிட்டே இருந்தது. பணப்பெட்டியை எடுத்த பிறகு அந்த டைரக்டர் சொல்கிறாரு, உங்கள் காம்போ வந்து நல்ல காம்போ அப்படின்னு. ஆமாம், ஒரு விதத்தில் பார்த்தா இந்த செந்தில் கவுண்டமணி ஆப்போசிட் ஆப்போசிட் இருக்கிறதுனால தான் அவங்களால மற்றவங்க பேசப்பட்டாங்க, மற்றவங்க அவங்கள நல்லா பீக் ஆக்கிட்டாங்க. அதனால தான் அவங்க நல்லா அந்த கா காம்போ வந்து நல்லா இருந்தது. அந்த மாதிரி இவங்க செஞ்சாங்கன்னா நல்லா இருக்கு இல்லைங்களா? ஒரே மாதிரியே ஒரு மனுஷன் இருந்தானா அப்புறம் என்ன நம்ம பேச போகிறோம் இல்லைங்களா? இப்போ இவன் இப்படி இருக்கிறதுனால அவன் அப்படி இருக்கிறதுனால தானே நம்ம பேசுகிறோம். இவன் அவனை திட்டிக்கிறான், அவனை இவனை திட்டிக்கிறான். இந்த மாதிரி அது வந்து ஹெல்த்தி இதுவாக போயிட்டு இருந்தா நல்லாவே இருக்கும்ப்பா, நல்லா இருக்கும் கண்டிப்பாக சொன்னா போல். இப்போ அவங்கள பற்றி நிறைய மீம்ஸ் போகுது, நிறைய ஷார்ட்ஸ் போகுது. அது மாதிரி நல்ல காம்போ தான் அவங்க ரெண்டு பேர், வினோத் அண்டு திவாகர். பட் திவாகர் கொஞ்சம் ஹெல்த்தியாக பண்ணுற மாதிரி தோணுது, அதை மட்டும் கம்மி பண்ணிக்கோ.